Hi viewers, welcome to VV Creations. இப்போ என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா NUTRIENT DENSE FOODS தான் பார்க்க போகிறோம். அதாவது எல்லா வகையான ஊட்டச்சத்துக்களும் நிறைந்துள்ள உணவு வகைகள் தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கார்லிக், பூண்டு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அனிமலோட லிவர், அது கோட்டோட லிவர் இருந்தாலும் சரி, சிக்கனோட லிவராக இருந்தாலும் சரி, கோழி ஆடு எதுனாலும் சரி. Next fatty fish, example salmon fish இருக்குல்ல, மத்தி மீன், அதுவும் வந்து NUTRIENT DENSE FOODS தான். நெக்ஸ்ட்டு பல்சஸ், இதில் பருப்பு வகைகள், பயிறு வகைகள் எல்லாமே வரும். நெக்ஸ்ட்டு பொமக்ரனைட், மாதுளை இருக்குல்ல, அதுவும் ஒரு வகையான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ள உணவு தான். நெக்ஸ்ட்டு நட்ஸை பார்த்திங்கன்னா ஆல்மண்ட் இருக்குல்ல, பாதாம் சொல்லலாம், முந்திரி, வால்நட்ஸ் இருக்குல்ல, அதுவும் சொல்லலாம். Next all type of berry, ப்ளூபெரியாக இருந்தாலும் பிளாக் பெரியாக இருந்தாலும் சரி, எல்லா டைப் ஆஃப் பெரியும் ஊட்டச்சத்து நிறைந்துள்ள உணவு தான். நெக்ஸ்ட்டு சிறுதானியங்கள் இருக்குல்ல, அதுதான், அதுவும் ஒரு வகையான ஊட்டச்சத்து நிறைந்துள்ள உணவு தான், நியூட்ரியன்ட் ஃபுட்டு தான். நெக்ஸ்ட்டு சிறுதானியங்கள் சொன்னால் முழு தானியங்களும் வரும் அதில். நெக்ஸ்ட்டு ஸ்பினாச், கீரை வகைகள் இருக்குல்ல, எல்லா டைப் ஆஃப் கீரை வகைகளும் நமக்கு அதிகமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவு. நெக்ஸ்ட்டு பச்சை காய்கறிக்குள்ள அதுவும் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எக், முட்டையும் வந்து NUTRIENT DENSE FOODSில் வரும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது சீட்ஸ் பார்த்திங்களா, சியா சீட்ஸ் இருக்குது, ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் இருக்குல்ல, அது ஆளி விதைகள் இருக்குல்ல, அது சன்ஃப்ளவர் சீட்ஸ் இருக்கு, அது பம்கின் சீட்ஸு, எல்லாமே பூசணி விதைகள் எல்லாமே வந்து NUTRIENT DENSE FOODS தான். Okay viewers, nutrient dense foods என்னென்னு பார்த்தோம். அந்த ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ள உணவு என்னென்னு இன்றைக்கி வீடியோவில் பார்த்தோம். இந்த ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ள உணவு நம்ம ரெகுலர் ஃபுட்டில் எடுத்துக்கும் போது நமக்கு டிசீஸ் எதுவும் வராமல் இம்யூனிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து நம்ம ரெகுலர் ஃபுட் ஐட்டம்ஸ் எடுக்கும்போது. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், பாய்.